ஊழல் மோசடிகள் மற்றும் குற்றச்செயல்களில் ஈடுபட்ட அரசியல்வாதிகளின் முகவரியாக மெகசின் சிறைச்சாலை மாறி வருகின்றது என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கிளிநொச்சியில் நேற்று வடமாகாணத்தை சேர்ந்த சிறந்த பெறுபேறுகளை பெற்ற முன்னூறு மாணவர்களுக்கு ஜனாதிபதி செயலகத்தினால் புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ஜனாதிபதி நிதியம் என்பது கொழும்புக்கு மாத்திரமே வரையறுக்கப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்ல, இது சாதாரண மக்கள் இல்லை. ஒவ்வொரு பிரதேச செயலாளர் பிரிவு, ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக ஒவ்வொரு பிரதேச செயலாளர் பிரிவிலிருந்தும் இந்த ஜனாதிபதி நிதியத்தினுடைய நிதி மூலங்களை, உதவிகளை பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. இந்த ஜனாதிபதி நிதியத்தின் மூலமாக இது நாள் வரைக்கும் நன்மை அடைந்தவர்கள் பெரும் புள்ளிகளாகும். அந்த புள்ளிகளுடைய விபரப்பட்டியல்களை கடந்த காலங்கள் வெளிவந்தன. இங்கிருக்கின்ற அமைச்சர்மார்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் அவர்களுடைய வைத்திய மருத்துவ செலவுக்காக செலவழிக்கப்பட்டது. கடந்த காலங்களில் அவர்களால் செய்த அநியாயங்கள், குற்றச் செயல்கள், மோசடிகள் அந்த இன்றைக்கு வரிசை கிரமமாக ஒவ்வொரு ஒவ்வொருவராக இன்றைக்கு சிறைச்சாலையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள், நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் எதிர்வரும் காலங்களில் இந்த நாட்டில் இருக்கின்ற பெருவாரியான அரசியல்வாதிகளுடைய விலாசமே, முகவரியே மெகசின் சிறைச்சாலையாக மாறவும் போகின்றது. ஏனென்றால் வேறு எதுவும் அல்ல, அவர்கள் விளையாண்டிருப்பது, அவர்கள் கொள்ளையடித்திருப்பது வேறு யாருடைய மக்களுடைய பணம். அப்ப அந்த மக்களுடைய பணத்தை மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பது எங்களுடைய அரசாங்கத்தின் கொள்கையாகும். இது நாள் வரைக்கும் இந்த நாட்டிலிருந்த அனைத்து ஜனாதிபதிகளுக்கும் ஒரு சம்பளம் அல்ல, சம்பளம் உத்தியோகபூர்வமான சம்பளம் இரண்டு சம்பளங்கள் வழங்கப்பட்டது. அதே போன்ற ஜனாதிபதி அவர்களுக்கும் கூட இரண்டு சம்பளங்கள் வழங்கப்பட்டது. ஒன்று ஜனாதிபதிக்கான சம்பளம், அதே போன்று அவர் முன்னர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்ததன் காரணமாக அவருக்கு அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு கிடைக்கின்ற சம்பளம், இரண்டு சம்பளம். தேடி பாருங்கள், கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த ஜனாதிபதி முறைமையில் இருந்து அன்று இன்று வரைக்கும் இந்த இரண்டு சம்பளங்களையும் இந்த நாட்டிலிருந்த எல்லா அரசியல்வாதிகளும் ஜனாதிபதிகளும் பெற்றுக்கொண்டார்கள். அனுர உடனடியாக சொன்னார், பாராளுமன்றத்துக்கு வந்து பாராளுமன்ற செயலாளருக்கு கடிதம் மூலமாக தெரிவித்து, எனக்கு பாராளுமன்ற உறுப்பினருக்காக வழங்கப்படுகின்ற ஓய்வூதியம் வேண்டாம், அதை திரைசேரிக்கு அனுப்புங்கள், மக்களுடைய சொத்து.